பழந்தமிழ்நாட்டை ஆண்ட மூவேந்தர்களுள் சோழர்கள் முக்கியமானவர்களும் முதன்மையானவர்களும் ஆவார்கள். தென்னகம் முழுவதும் அவர்களின் ஆட்சி நிகழவே சோழ பேரரசு உருவாகி தமிழ் வரலாற்றின் உச்சநிலையை அடைந்தது. தமிழர்களுக்கு வருவாயும் பெருமைகளும் வெற்றிகளும் கிடைத்தன. இந்திய பேரரசுகளிலே மிகப்பெரிய பேரரசாக சோழ பேரரசு திகழ்ந்தது. இந்தியா மட்டுமின்றி கடல் கடந்து ஆட்சி அதிகாரம், வணிகம் போன்றவற்றில் சிறந்து விளங்கினார்கள். சோழர் தலைநகரமானது முதலாம் ராஜராஜர் காலம் வரையில் தஞ்சையிலும் பிறகு கங்கை கொண்ட சோழபுரத்திலும் மாற்றியமைக்கப்பட்டது. மேலும் சமுதாய நிலை பற்றி நோக்குகையில் கோயிற் கட்டடக்கலை, போர்ப்படை, கப்பல் கட்டுதல் முதலிய கைத்தொழில்களை மக்கள் மேற்கொண்டனர். காஞ்சிபுரத்தில் இன்று போல் அன்றும் நெசவுத் தொழில் நடைபெற்று இருக்கின்றன. மாடை அல்லது பொன் என்பதொரு நாணயம் பயன்படுத்தினர். வெளிநாட்டு கடல் கடந்த வாணிபம் சுறுசுறுப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஊரிலும் கோயில்கள் காணப்பட்டது. சோழர்கள் காலத்தில் ஆதீனம் என்று சொல்லக்கூடிய சிவனடியார்களும் பண்டாரங்களும் கோயில்களை பராமரித்து வந்தனர். சோழர் காலத்தின் கல்வி நிலையும் வளர்ச்சி அடைந்து காணப்பட்டது. எடுத்துக்காட்டாக தென்னார்காடு மாவட்டத்தில் எண்ணாயிரம், திருமுக்கூடல் மற்றும் திருவொற்றியூர் ஆகிய இரண்டு இடங்களிலும் கல்வி நிலையங்கள் இருந்தன. திருமுக்கூடலில் மாணவர்கள் வசதிக்காக தங்குமிடமும் மருத்துவச் சாலைகள் அமைக்கப்பட்டன. இதன் காரணமாக கற்ற சமுதாயம் தோன்றி தமிழ் இலக்கியம் மிகப்பெரிய நிலையை எய்தியது. அதன் எதிரொலியாக இலக்கியங்களின் பிரதிபலிப்பாயிற்று. சோழர் வலிமையாக ஆட்சி புரிந்த காலப்பகுதியிலே அந்நிய படையெடுப்பு, கலகம், குழப்பம் எதுவுமில்லாத நிலையில் சைவ வைணவ பக்தி இயக்கங்களின் எழுச்சியும் சோழ மன்னர்களின் கலை இலக்கியங்கள் மீதான விருப்பமும் புலவர்கள் மீது காட்டிய பரிவும் மிகச் சிறந்த இலக்கியங்கள் தமிழில் தோன்ற காரணமாயிற்று. சோழர்களுடைய ஆட்சிக்காலம் தென்னிந்திய கலை இலக்கியங்களின் பொற்காலம் என சரித்திர ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். ஏனெனில் இதிகாசம், கோவை, அகராதி, சைவ பக்தி இலக்கியம், வைணவ பக்தி இலக்கியம், தூது, நாடகம், புராணங்கள், பிள்ளைத்தமிழ், அந்தாதி இலக்கணம், உரைநடை இலக்கியம் போன்றவற்றின் தோற்றமும் விருத்தியுமாகின. பல்லவர்களும் பாண்டியர்களும் போற்றி வளர்த்த கட்டடக்கலை மரபை அவர்களுக்கு பின்தொடர்ந்து ஆதரித்து மென்மேலும் அதை வளர்ச்சியடையச் செய்தனர். சோழர் ஆட்சியில் செல்வமும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் பெருகின. இதற்கு தக்க வகையில் அவர்கள் கட்டிய கோயில்கள் நிலப்பரப்பிலும் உயரத்திலும் கலைத்துறையிலும் தனிச்சிறப்புடன் அமைந்தன.
தஞ்சாவூரிலும் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் சோழர்கள் கட்டிய கோயில்கள் மிக பிரமாண்டமானவை, தலைச்சிறந்தவை. வெளிநாட்டவர்கள் கூட வியப்படையும் வண்ணம் தமிழ்நாட்டின் கலைத்திறமையை நிலைநாட்டி அவற்றின் மூலம் தமிழர் கண்ட ஒரு பேரரசின் ஆற்றலையும் பெருமிதத் தோற்றத்தையும் அவர்கள் உலகத்திற்கு எடுத்தியம்பியுள்ளனர். சோழர்களுடைய கட்டடக்கலை ஆர்வத்திற்கு முடிசூட்டியது போல கும்பகோணத்திற்கு அருகே உள்ள திருபுவனத்திலும் தாராசுரத்திலும் இருபெரும் கோயில்கள் உள்ளன. இதோடு இணைத்து சிற்பக்கலை, ஓவியக்கலை ஆகிய துறைகளும் போட்டி போட்டு முன்னேறியது. தென்னிந்திய கட்டடக்கலை அறிவியல் முறையில் ஆராய்ச்சிக்கு வித்திட்ட மூவே தூப்ராய் என்ற பிரெஞ்சு நாட்டு அறிஞர் சிற்பக்கலையில் சோழர்கள் வல்லவர்களாக திகழ்ந்தனர். எளிமையும் பெருமையும் கலந்த ஒரு அமைப்பு முறையை அவர்கள் தங்களுக்கென்று வகுத்துக் கொண்டார்கள் என்கிறார். சோழர்கள் ஆட்சி காலத்தில் மக்கள் நோய் நொடி வறுமை இல்லாமல் செல்வ செழிப்பாக வாழ்ந்து வந்ததாகவும், நீர்ப்பாசனத்துறை, கல்வி, கட்டிடக்கலை, அறம், பண்பு போன்றவற்றை சோழர்கள் பேணி காத்ததாகவும் சங்க இலக்கியங்களும் வரலாற்று ஆசிரியர்களும் குறிப்பிடுகின்றார்கள். எத்தனை காலங்களும் யுகங்களும் சென்றாலும் சோழர்களின் ஆட்சி காலம் என்பது தமிழர்களின் வரலாற்றில் பொற்காலம் என்று கூறுவதில் ஐயமில்லை.